கிருஷ்ணர்கிட்ட தான் போவாங்க. உடனே கிருஷ்ணரை வந்து இருக்கிற இடத்துலயே மனமுருக பிரார்த்தனை பண்றாங்க. கிருஷ்ணர் அங்க வந்துடுறாரு. கிருஷ்ணர் வந்த உடனே என்ன சொல்றாருன்னா, கிருஷ்ணர் திரௌபதிட்ட, திரௌபதி எனக்கு பசிக்குது, ஏதாவது குடு, ஏதாவது சாப்பிட குடு, சாப்பிட குடுங்கிறாரு. திரௌபதியே என்ன கிருஷ்ணா, நாங்க எப்படி 10,000 பேருக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கறதுன்னு நாங்களே உங்களை கூப்பிட்டுருக்கோம், அது பத்தாதுன்னு நீங்க வந்து என்ன கேக்குறீங்க, பசிக்குது சாப்பாடு கொடு சாப்பாடு கொடுன்னு கேக்குறீங்களே, நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப கிருஷ்ணரே ஒரு ஐடியா சொல்றாரு. என்னன்னா, திரௌபதி அந்த அட்சய பாத்திரத்தை போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. திரௌபதியை அந்த அட்சய பாத்திரத்தை எடுத்துட்டு வர்றாங்க. எடுத்துட்டு வந்த உடனே கிருஷ்ணர் பாக்குறாரு, அந்த மூலையில ஒரு சின்ன கீரை மட்டும் ஒட்டி இருக்கு. திரௌபதி அந்த மூலையில ஒரு கீரை ஒட்டி இருக்கு பாரு, அதை மட்டும் எடுத்து எனக்கு கொடுன்றாரு. இப்ப திரௌபதி அதை எடுத்து கிருஷ்ணர்கிட்ட கொடுத்த உடனே அதை சாப்பிட்டுட்டு கிருஷ்ணரு அப்படியே பெருசா நல்ல முழு திருப்தியாகி ஒரு ஃபுல்லா ஒரு ஏப்பம் விடுறாரு. கிருஷ்ணர் இங்க ஏப்பம் விட்ட உடனே இந்த 10,000 சீடர்களுக்கும் துர்வாச முனிவருக்கும் அப்படியே வயிறு நிறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங். அவங்க எல்லாரும் அங்க என்ன பண்றாங்க, ஆத்துல ஏப்பம் விடுறாங்க பெருசா. இதுக்கு மேல அவங்களால கழுத்து வரைக்கும் சாப்பிட்டா எப்படி ஆயிருக்குமோ அந்த மாதிரி ஃபீலிங் ஆயிடுச்சு. இதுக்கு மேல கொஞ்சம் கூட சாப்பிட முடியாதுன்ற நிலைமை அவங்களுக்கு. அப்ப இந்த துர்வாச முனிவர் சொல்றாரு, இப்ப இதுக்கு மேல நம்ம போனோம் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க வீட்டுல சாப்பிடாம போனோம்னா நல்லா இருக்காது, அதனால என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்க இவங்களே சரி போனவங்களை காணமே. கிருஷ்ணர் சொல்றாரு, பீமா நீ போய் அவங்களை எல்லாம் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. பீமன் போய் அவங்கள கூப்பிட போறாரு. பீமனை பார்த்த உடனே இவங்கெல்லாம் ஐயோ பீமன் வந்து கூப்பிட வர்றாரு, நம்ம என்ன பதில் சொல்றது அப்படின்ட்டு எல்லாரும்.